இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் திருநாள். மேஷ ராசி அந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலு கிரகமாக சேருகிறது. இன்னைக்கு சனியும் வேற மாற போறது. கிட்டத்தட்ட இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பயணங்கள், ஹெல்த், இந்த மாதிரி சமாச்சாரங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகவேந்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் மிகப்பெரிய திருப்தியும் கொண்டாட்டத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஜாலியா இருங்க. என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். தொழில ப்ரெஷர் இருந்தாலும் அதை நல்லபடியா முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் லைட்டா வந்துட்டு போகலாம், கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் கண்டிப்பாக ஜாகிரதை, ஜாகிரதை, ஜாகிரதை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல இவ்வளவு கிரகம் சேருது. Which means இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பயணங்கள், தெய்வ அனுகிரகங்கள், மற்றவங்களுக்கு உதவக்கூடிய பிராப்தம், அதே மாதிரி முழுக்க முழுக்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய நாள். கண்டிப்பா வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்களால பிரச்சனை வரலாம், வீட்டுல அப்பானால பிரச்சனை வரலாம், அவர்களுக்கு தேவையான உதவிகள் நீங்க கொடுக்க முடியாமல் தவறலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திராஷ்டமம். ஹெல்த்ல தான் மெயினா கவனமா இருக்கணும். மெயினா சிம்ம லக்னத்துக்கு தான் அதிகமான ப்ரெஷர் வரும். நிறைய அனாவசியமான ப்ராப்ளம், தேவையில்லாத இஷ்யூ, உடைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் கொடுக்கும். கொஞ்சம் வேலையுடைய பழு கூட ஜாஸ்தியா இருக்கும். மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல என்ன பண்ணும், ருத்ரனை வழிபாடு பண்ணுங்க. நினைச்சது எல்லாமே சந்திக்கலாம், ஜெயிக்கலாம். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் மட்டும் கவனமா பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கன்னி ராசி என்று கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வந்தாச்சு, சனி பெயர்ச்சி முடிஞ்சது. இதனால ஏழாம் இடத்துல அஞ்சு கிரகம் சேர்க்கை. அடுத்து ரெண்டரை மாசத்துக்கு உங்களுக்கு வந்து தூக்கமே இருக்காது, அவ்வளோ வேலை இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணைக்கு செம்ம டைம், நல்லா காசு பணம் வரும், ஹெல்த்தும் பிரச்சனையாகும். நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாறுமாறா இருந்தாலும் உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்கு. மெயினா வயிறு பார்த்துக்கணும், பிரயாணங்கள் பார்த்துக்கணும், பண நஷ்டமாகாம எந்த விதத்துலையுமே பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். ஏன்னா அஞ்சு கிரகம் உங்க ராசியை பார்க்கறதுனால அது பேர் கொடை யோகம்னு சொல்லுவோம். டக்குன்னு தூக்கி விட்டுரும், பெரிய ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். சில டைம்ஸ் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வருதுன்னே தெரியாது, ஆனா வரும்போது அதை கரெக்டா பத்திக்கணும். That's a reality. சூப்பரா இருப்பீங்க. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசியா துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்துல இந்த மாதிரி அஞ்சு கிரக சேர்க்கை இன்றைய நாள் சேரப்போறது. மெயினா ஹெல்த் பார்த்துங்க, பகை இல்லாம பார்த்துங்க. மெயினா இடம் மாறுதல், தொழில் மாறுதல், வீடு மாறுதல், அலைச்சல், ஹெல்த், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கவனமா பார்த்துங்க. சில பேருக்கு கடன் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நிறைய நல்ல விஷயம் தான் நடக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா ஆல்மோஸ்ட் எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஐந்து கிரக சேர்க்கை நம்மளை என்ன பண்ணும்? பூர்வீக சொத்துக்களை கொடுக்கும். மெயினா குழந்தைகளோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும். கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஏன்னா சூரியன் சனி எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். இல்லைனாலும் எல்லாமே பாசிட்டிவ் தான். சில இடங்கள்ல சண்டை போடாம ஒரு காரியம் நடக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் உங்களுடைய சுச்சுவேஷனே இப்ப இருக்கு. அடுத்த ரெண்டரை மாசத்துக்கு அந்த நடக்க போறது அந்த இன்றைய நாள்ல இருந்து ஆரம்பம். ஸோ மெயினா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்துல இருக்கிறீர்கள். இதெல்லாம் மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிர்பந்தங்கள்ல இருக்கீங்க. மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக அது நிவர்த்தியை கொடுக்கும். அட் the same time நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நாகர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு, நாகர் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு நீங்க சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஸோ பேசிக்கலாவே இந்த நாள் நீங்கள் ராசியான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன் கலர் நல்லா இருக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பா ஹெல்த்ல ரொம்ப முக்கியமா அம்மா ஹெல்த்ல அம்மான்னு சொல்லிட்டேன்னு கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அம்மாவை நல்லபடியா பாத்துங்க. சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு தூரமா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு தூரமா வச்சுக்கலாம். ஏன்னா சூரியன், ராகு, செவ்வாய் எல்லாம் வந்து தப்பான கிரகங்கள். அதான் ஒண்ணு சேருதுன்னா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்தாலும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது வெடிகுண்டுன்னு. அதனால இந்த ஒரு டைம் பீரியட்ல லட்டு மாதிரி வருவாங்க, வெடிகுண்டா மாறி போவாங்க. அதனால வீட்டுக்குள்ள வந்து நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிருங்க எல்லாருக்கும். இல்லை ஏதாவது காய்ச்சல் ஏதாவது சொல்லிருங்க சும்மா. அது சொல்லிட்டீங்கன்னாவே வந்து வீட்டு பக்கம் வராம இருப்பாங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு. ரெண்டாவது, கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெமிக்கல் அதெல்லாம் கொஞ்சம் பிளஸ் ஆர் மைனஸ் ஆகும். சில பேர் திடீர்னு பிபி ஷூட் அப் ஆகிற மாதிரி காட்டும். சில பேர் இல்லைங்க கொலஸ்ட்ரால் ரொம்ப ஜாஸ்தியாச்சுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருந்து மாத்திரைகளை பார்த்துக்கணும். குழந்தைகளை தயவு செய்து டென்ஷன் படுத்தாதீங்க. குழந்தைகளோட ஹெல்த்ல ஆரோக்கியத்துல கவனம் காட்டக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. ஆனா நல்லா பணம் வருங்க. நாலாம் இடத்துல இவ்வளவு கிரகம் சேர்ந்துருந்தாவே தேவைக்கு அதிகமாகவே பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள். ஒண்ணு கடனா இருக்கலாம், இல்ல கிரெடிட் கார்டுல உடச்செடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நீங்க கடனா விட மாட்டீங்க. பேசிக்கலா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷத்தான் கவனமா பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் பஞ்சம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு கண்டிப்பா பார்த்துக்கணும். மூணாம் இடம் அப்படிங்கிறது தொண்டைக்கான ஸ்தானம். அதே மாதிரி இடமாற்றத்துக்கான ஸ்தானம், சகோதர சகோதரிக்கான ஸ்தானம், சில பேருக்கு கழுத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானம், எழுத்து சம்பந்தப்பட்ட ஸ்தானம், மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், மொபைல் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். இதெல்லாம் தயவுசெய்து ஏதாவது ஃப்ராட்ல மாட்டாதீங்க. நான் சூரியன் சனிலாம் சேர்ந்துருக்கு, ஃபோன்ல வந்து நல்லா கதையா பேசி லாஸ்ட்ல நம்ம கிட்ட இருந்து வாங்கிட்டு போற மாதிரிலாம் நடக்கலாம். ஸோ அதை மட்டும் தான் நீங்க பாத்துக்கணுமே தவிர மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவான பாதிப்புகளும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் அப்படின்னு நீங்க கண்டிப்பாக நம்பலாம். ஒண்ணு, எந்த விஷயத்தையுமே கணக்கச்சிதமாக பக்குவமாக நம்ம பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு டைம். அதனால எந்த ஒரு வருத்தமும் வேண்டாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ தாராளமா நல்லபடியா நடக்கும்னு சொல்லி நீங்கள் நம்பலாம். பேசிக்கலா சந்தோஷமும் சரி, எல்லாமே நல்லபடியா இருக்கு. இன்றைய நாள வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் பிங்க் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டும். பேச்சில் பொறுமை தேவை. குடும்பத்துல சஞ்சலங்கள் இருப்பதால் பணம் பத்தாதுங்க, எவ்வளவு வந்தாலும் பத்தாது. ஒண்ணு ஹெல்த்துக்கு போகும், இல்லையா கடனுக்கு போய் கட்டுற மாதிரி வரும், இல்ல இஎம்ஐ கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயம். இல்லைன்னா முதலீடுகள் போடுற மாதிரி வரும். சூரியன் சனிலாம் சேர்ந்துருக்கனால முதலீடு போட்டா மறுபடியும் எப்போ வரும்னே தெரியாது. அதனால கொஞ்சம் நீங்க பணத்தை பதுக்கணும். பணத்தை சேவ் பண்ணக்கூடிய ஒரு டேல தான் இந்த நாள் இருக்கீங்க. ஸோ பேசிக்கலா இந்த நாள் சாப்பாட்டெல்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தான் தோன்றி பெருமாள் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய விஷயங்கள் கைகூடும். எல்லாத்தையுமே நமக்கு நம்பிக்கையாக மாற்றக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனோதிடம் உண்டு, சங்கல்பம் ஏற்படும். எந்த விஷயத்தையுமே நம்ம செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் நமக்கு ஒரு சின்ன தெரியாத புரியாத டென்ஷனும் பயமும் சேர்ந்திருக்கும். மெயினா ஹெல்த், வீட்டுல அம்மாவோட ஹெல்த், பெரியவங்களோட ஹெல்த், உங்க ஹெல்த் மட்டும் கவனமா பாத்துங்க. நிறைய அலைச்சல் இருக்கலாம், சின்ன சின்ன டென்ஷன் இருக்கலாம். சிம்பிள் சொல்யூஷன் தான் நான் சொல்ல வேண்டியது. வந்து நான் வந்து கடவுள் கிடையாது, நான் ஒரு கைடு மட்டும்தான். I am just a guide. அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா நல்லா தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணீங்கன்னா சூப்பரான மாற்றங்களை கொண்டு ப்ரெஷர் இருக்காது. ஸோ பேசிக்கலி நீங்க நல்லா இருப்பீங்க. இதனால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.